திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழிபாடு நடத்தினார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பிரபாகர். பிரபாகர், விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் ரங்கா ரங்கா கோபுரம் முன்பு குடியரசுத் தலைவருக்கு திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் வரவேற்றனர். தொடர்ந்து கோவில் தலைமை அர்ச்சகர் சுந்தரபட்டர் தலைமையில் குடியரசுத் தலைவருக்கு பூர்ண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து கோயிலுக்குள் சென்ற குடியரசுத் தலைவர் அங்கு கோயிலில் ஆண்டாள் யானைக்கு பழங்கள் வழங்கி யானையிடம் ஆசீர்வாதம் பெற்றார். பின்னர் பேட்டரி கார் மூலமாக கருடாழ்வார் சன்னதிக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆரியப்பட்டால் வாசல் வழியாக கோயிலுக்கு சென்ற அந்த தங்க கொடிமரத்தை வணங்கினார். அதனைத் தொடர்ந்து மூலவர் சன்னதிக்கு சென்று மூலவர் பெரிய பெருமாளை வழங்கினார். பின்னர் ஆரியப்பட்டால் வாசல் வழியாக வெளியே வந்த குடியரசுத் தலைவர் பேட்டரி கார் மூலம் தாயார் சன்னதிக்கு சென்று அங்கும் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் ராமானுஜர் சன்னதிக்கு சென்று தரிசனம் செய்தார். கோவிலிருந்து வெளியே வருவதற்கு முன்பாக கோவில் யானை ஆண்டாள் மௌத்தார் வாசித்து வாசித்தது. அதை குடியரசுத் தலைவர் ரசித்து கேட்டார். பின்னர் குடியரசுத் தலைவர் கோயிலிருந்து சாலை மார்க்கமாக புறப்பட்டு திருச்சி விமான நிலையத்துக்கு சென்றார்.
चलिए मूवमेंट मूवमेंट हो गया हो गया हो गया मूवमेंट।
விவரங்களுக்கு நன்றி பிரபாகர்.